குரு தசையில நான் சொன்ன மாதிரி குரு அப்படின்னாலே நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதை ஜாதகராக தான் எடுத்துப்பேன். அது ஆணாக இருந்தாலும் குரு தான், எனக்கு பெண்ணாக இருந்தாலும் குரு தான். அப்படின்ற போது அவர்களுடைய உடல்நிலை, மனநிலையில் கவனம் தேவை. இந்த நேரத்துல தான் குரு நல்லா இல்லாட்டி தேவையில்லாத இன்னொரு அஃபேர்ல கொண்டு போய் விடுறது. நல்லா தான் இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா நல்ல மனுஷன் பா இவர் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒண்ணுல மாட்டிக்கிட்டாருன்னா அங்கே குரு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சூப்பரா வந்தாரு, அவரை மாதிரி ஒரு உத்தமம் கிடையாதுன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு கரு. ஏன்னா குருனாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுய கௌரவத்திற்கு இழுக்கு வரக்கூடிய குருலாம் ரொம்ப நல்லவர்ல, நல்ல மனுஷன் தான், ஆனா ரொம்ப நல்ல மனுஷன் அவ்வளவுதான். அப்போ குரு தான் முதல்ல வந்து சுயம் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லக்கூடிய ஆள்ன்ற போது சுய கௌரவத்திற்கு சில இழுக்கை கொண்டு வந்து கொடுக்கறது, கடனை வாங்கிட்டு கட்ட முடியாம இவன் கடன்காரன் கடன்காரன் சொல்ல வைக்கிறது, குரு நல்லா இல்லாத ஆறு எட்டெல்லாம் வரைஞ்சிட்டா நிறைய கடன் வாங்க வைக்கிறது, நிறைய வந்து வட்டிக்கு மேல வட்டி வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து ஆட்படுறது, என்ன பண்ணாலும் எனக்கு வட்டி கட்டி மாலையில இஎம்ஐயே போயிடுது, எனக்கு கையில காசே இல்லையேன்ற மாதிரியான இது குரு தசை மட்டும் இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பூர நட்சத்திரக்காரங்க குரு புத்தியிலும் இதே தான் நடக்கும். ஸோ அதனால குரு புத்தியில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனமாக இருக்கணும், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த கவனத்திற்கும் விழிப்புணர்வுக்கும் என்னன்னா, கவனமா இருக்கிறது கூட மண்டையில விழிப்புணர்வு எப்பயுமே அலர்ட்டா இருக்கணும். சொன்னாங்க அப்படின்றது குரு தசை வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு.